நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, MAG TNPSC அகாடமியிலிருந்து சில நடப்பு நிகழ்வுகளை நாம் காண்போம். நண்பர்களே, செப்டம்பர் 5 1872 வஉசி பிறந்த நாள். சரிங்களா? அப்போ தான் நம்ம வ.உ. சிதம்பரம், நம்மளுடைய கப்பலோட்டிய தமிழன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அப்போ தான் பிறந்தார். சரி, எங்கே பிறந்தார்? திருநெல்வேலி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் பிறந்தார். சரிங்களா? சரி, அவருடைய இதே செப்டம்பர் 5ன்றது நம்ம வஉசி அவர்களுடைய நமக்கு ஞாபகம் இருக்காது. ஏன்னா பெரும்பாலும் செப்டம்பர் 5 சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், சரிங்களா, அவர்களை தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். பரவாயில்லை, இதையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட், அடுத்து நம்ம பார்க்க போகிறது நண்பர்களே, கப்பல் கட்டும் துறை இந்தியா. கப்பல் கட்டும் துறையில் இந்தியா எந்த அளவிற்கு அது ஒரு முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு பாருங்க. இந்த தகவல்கள் அனைத்தையும் யார் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மத்திய அமைச்சர் சர்வானந்தா சோனோவால் அவங்க தான் சொன்னாங்க. சரிங்களா? சரி, பார்க்கலாம் வாங்க என்ன விஷயம்னு. அதாவது இந்த கப்பல் கட்டும் துறையில நம்ம உலக அளவில் முதல் 5 இடங்களை நாம் பிடிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம். சரிங்களா? அதாவது நம்ம 2047ஆம் ஆண்டு தான் அந்த இலக்கு. சரிங்களா? அந்த 2047 இந்த ஆண்டு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சது 1947. 2047 என்பது 100 ஆண்டுகள். சரியா? 100 ஆண்டுகள் நாம் சரியாக தொட்டு இருக்கும்போது, அதாவது சுதந்திரம் பெற்று நாம் அந்த காலத்தை கடந்திருக்கும் பொழுது நம் நாடு கடல்சார் வாணிபத்தில், சரிங்களா, என்ன செய்யணுமா, அதாவது ரூபாய் 80 லட்சம் கோடி அளவிற்கு முதலீடுகளை நாம் ஈர்த்து பெருவாரியான வளர்ச்சியை நாம் கண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கப்பல் கட்டும் துறை இருக்கு பார்த்தீங்களா, இந்தியாவினுடைய கப்பல் கட்டும் துறை அதனுடைய என்னவா இருக்கும், அதாவது இலக்காக இருக்கும் என்று கூறப்படுகிறது. சரி நண்பர்களே, இந்த கடல்சார் வாணிபம்னு சொன்னாவே நம்மளால சாகர் மாலா திட்டத்தை கடந்து செல்ல இயலாது. சரிங்களா? சாகர் மாலா அந்த திட்டத்தில் நம்ம கடந்து போக முடியாது. அப்படின்னா என்னங்க அந்த திட்டம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, தளவாடத்துறையின், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய நம் நாட்டில் தளவாடத்துறையின் செயல்திறனை மேம்படுத்த, அதாவது நம் நாட்டில் இருக்கக்கூடிய துறைமுகங்களில் இருக்கக்கூடிய தளவாடத்துறையினுடைய செயல்திறனை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம்தான் சாகர் மாலா திட்டம். சரிங்களா? இத கடல் மாலை திட்டம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதை வந்து தமிழ்ல சொல்லணும்னா கடல் மாலை திட்டம், சாகர் மாலா திட்டம். சரிங்களா? சரி, இப்போ இந்த சாகர் மாலா திட்டத்தினால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டின் தொழில்துறை மற்றும் போக்குவரத்து துறையில வந்து நாம் என்ன ஆகுவோம் அப்படின்னா நிறைய வளர்ச்சி காண்போம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, இந்த சாகர் மாலா திட்டத்தை எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னா 31 ஜூலை 2015 ஆண்டு இந்த சாகர்மாலா திட்டத்தை வந்து என்ன பண்ணாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. சரி, அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்களா இந்த சாகர்மாலா திட்டம் அப்படிங்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் இந்திய திருநாடு கடற்கரை பார்த்தீங்கன்னா 7517 கிலோமீட்டர் தொலைவிற்கு நல்ல நீண்ட நெடிய கடற்பரப்பை கொண்ட நாடு. எனவே நாம் இந்த சாகர்மாலா திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் நாம் மிகப்பெரிய வளர்ச்சிகளை நாம் அடைய முடியும் என்பது நம் இலக்கு. சரிங்க, இந்த கப்பல் கட்டும் துறையில தான் இந்த சாகர்மாலா திட்டம் வந்து என்ன இருக்கு, அதுவும் ஒரு ஒன் ஆஃப் the part தான். சரிங்களா? சரி, இப்போ இந்த சாகர்மாலா திட்டத்துல பாருங்க, ரூபாய் 93.75 கோடி அளவிற்கு முதலீடுகள் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம இந்திய திருநாடு அதுல போட்டிருக்காங்க. இந்த முதலீடுகள் போட்டதுனால என்ன பெனிஃபிட் பாருங்களேன். 98 திட்டங்கள் இந்த சாகர்மாலா திட்டத்தின் மூலியமாக 98, அதாவது குறு குறு திட்டங்கள், சின்ன சின்ன திட்டங்கள். சரிங்களா? அந்த சாகர்மாலான்ற பெரிய திட்டத்துல இந்த 93 திட்டங்களை வந்து, அதாவது என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது கடல், ஆறு, அந்த நீர்வழி போக்குவரத்துல இருக்கக்கூடிய இடங்களை வந்து மேம்படுத்துறது, ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய துறைமுகங்களை மேம்படுத்துறது, வாணிகம் செய்த துறைமுகங்களை மேம்படுத்துறது, சரிங்களா? இந்த போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய துறைமுகங்களை மேம்படுத்துறது, அதுதான் அந்த 98 திட்டங்கள். அதுல ஒன்று தான் VOC board, VO Chidambaranar board. எங்க இருக்குங்க? தூத்துக்குடியில இருக்குங்க. இந்த சாகர்மாலா திட்டத்தின் கீழ் தான் இந்த வஉசி போர்ட்டு நம்ம நாட்டிலேயே முதல் முறையாகுங்க இந்த வஉசி போர்ட் வந்து முத முத இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. சரிங்களா? சரி, அந்த வஉசி போர்ட்ல என்னங்க பெனிஃபிட் அப்படின்னா, அங்க பசுமை ஹைட்ரஜன் திட்டம், பசுமை ஹைட்ரஜன் திட்டம், அந்த திட்டத்திற்கு ரூபாய் 41,000 கோடி என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கு செலவு செய்திருக்காங்க. அந்த திட்டத்தில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? முதலீடு பண்ணியிருக்காங்க நம்ம இந்திய திருநாடு. சரிங்க, அது என்னங்க பசுமை ஹைட்ரஜன் திட்டம் அப்படின்னா பாருங்க, அதாவது 2030க்குள், அதாவது 2030ஆம் ஆண்டுக்குள் 5 மில்லியன் மெட்ரிக் டன், அதாவது கிரீன் ஹைட்ரஜன், அதாவது பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை எட்டுவது. இது முதல் இலக்கு. அதன் பிறகு 125 ஜிகாவாட் ரினியூவபிள் எனர்ஜியை உயர்த்துவது. ரினியூவபிள் எனர்ஜினா என்னங்க? அது புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, சரிங்களா? அதை உயர்த்துவது. இதுதான் இந்த கிரீன் ஹைட்ரஜன் மிஷன் இல்லைன்னா வந்து பசுமை ஹைட்ரஜன் திட்டத்தினுடைய நோக்கம். சரி, இப்ப பாருங்க, இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்தி நீரிலிருந்து ஹைட்ரஜனை பிரித்தெடுக்கும் திட்டம் தான் இந்த பசுமை ஹைட்ரஜன் திட்டம். சரிங்களா? பாருங்க, புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்தி, ரினியூவபிள் எனர்ஜியை பயன்படுத்தி, அதாவது நீரிலிருந்து ஹைட்ரஜனை பிரித்தெடுக்கிறது. H2O தான் நீர், சரிங்களா? அதிலிருந்து ஹைட்ரஜனை மட்டும் பிரித்தெடுப்பது, அதுதான் இந்த பசுமை ஹைட்ரஜன் திட்டம். சரி, இந்த பசுமை ஹைட்ரஜன் திட்டத்தினால நமக்கு என்னங்க பயன் அப்படின்னு சொன்னா, நம்ம பயன்படுத்துகிற இந்த புதைப்படிவ எரிபொருட்களுக்கு மாற்றாக இந்த பசுமை ஹைட்ரஜன் திட்டத்தை நாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம நாடு எதிர்காலத்தில் ஒரு தன்னிறைவான எரிசக்திக்கு, பாருங்க, பெட்ரோலுக்கு வந்து நம்ம ரஷ்யாவை நம்பிக்கிட்டு இருக்கோம் கச்சா எண்ணெய்க்கு, இல்லைன்னா வந்து எங்கேயாவது போய் நிலக்கரியை போய் நோண்டிட்டு இருக்கோம், நம்ம நாட்டை வந்து டிக் பண்ணி எடுக்கிறோம், இல்லைன்னா எங்கேயாவது பெட்ரோலியம் நோண்டுறதுக்காக ONGC மூலியமா ட்ரை பண்றோம். இந்த மாதிரி தேவையில்லாம புதைப்படிவ எரிபொருட்களை பயன்படுத்தி அதன் மூலியமா கரியமில வாயுவை நம்ம வெளியேற்றுவதை தடுப்பதற்காக, கரியமில வாயுன்றது மனித குலத்துக்கு மிகவும் ஆபத்தான ஒண்ணுங்க. அந்த கரியமில வாயுவை வந்து வெளியேற்றதை குறைக்கணும் அப்படின்னு உலக நாடுகள் எல்லாம் போட்டி போட்டு சொல்லிட்டு இருக்கு. அதை நம்ம குறைச்சிட்டு ஜீரோ லெவலுக்கு கொண்டு வந்துடணும் ஃபியூச்சர்ல அப்படின்றது தான் இந்த பசுமை ஹைட்ரஜன் திட்டத்தினுடைய மிக முக்கியமான பயனாக இருக்கும். சரிங்களா? இப்போ கூட ரீசெண்டாக வந்து கரியமில வாயுக்குள்ள நிறைய வந்து மாநாடுகள் நடைபெற்றுச்சு. ஆனால் யாரெல்லாம் எந்தெந்த நாடெல்லாம் வந்து அதிகமான கரியமில வாயு வெளியிடுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து சும்மா பேச்சளவில் தான் பேசிட்டு போறாங்க. ஆனால் வந்து நம் இந்தியாவெல்லாம் குற்றம் சாட்டுறாங்க, இந்தியா சீனாவெல்லாம் குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா இதெல்லாம் வளர்ந்து வர நாடு, ஏற்கனவே வளர்ந்த நாடுகள்லாம் நல்லா பயன்படுத்தி தொழிற்சாலைகளை பயன்படுத்தி கரியமில வாயு அதிகமாக வெளியிட்டு நல்லா வளர்ந்துட்டாங்க. இப்போ நம்ம முயற்சி பண்ணும்போது அவங்க இல்லை இல்லை நீங்கள் கரியமில வாயுவை வந்து வெளியிடாதீங்க, உங்களால் வந்து உலகம் கெட்டு போகுதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? நமக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கிரியேட் பண்றாங்க. அதுக்காக நம்ம வளராமல் இருக்க முடியுமா? நம் நாடு வளர்ச்சி அடையாமல் இருக்க முடியுமா? அப்ப வேற ஒரு ஆற்றலை தேடி நாம் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. அதுதான் அந்த பசுமை ஹைட்ரஜன் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது புதைப்படிவ எரிபொருளுக்கு பதிலாக மாற்றாக செய்வது. சரிங்களா? இப்போ இந்த கப்பல் கட்டும் துறை இந்தியா அப்படின்றதுல அதன் கீழ் இவ்வளவு இந்த திட்டங்கள், அதன் பகுதியான திட்டங்களை பற்றி நாம் அழகாக பார்த்தோம். சரிங்க நண்பர்களே, இப்ப அடுத்து பாருங்களேன், தேசிய கல்வி உரிமை சட்டம்.
நமக்கு தெரியும், இந்த தேசிய கல்வி உரிமை சட்டம் என்பது 2011ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? தேசிய கல்வி உரிமை சட்டம் என்பது எப்ப கொண்டு வந்தாங்க? 2011. சரிங்களா? அப்போ இந்த தேசிய கல்வி உரிமை சட்டம் 2011 கொண்டு வரும்போது நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? அதாவது என்ன சொல்றது, முன்னாடியே பார்த்தோம், இந்த ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பா இந்த சட்டத்தின்படி ஆசிரியர்கள் பணியில சேர்வது அல்லது பதவி உயர்வு பெறுவது இதெல்லாமே வந்து தகுதி தேர்வு அவசியம்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சுங்க. அது எப்போ தீர்ப்பு சொன்னதுன்னு உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். சரிங்களா? உச்சநீதிமன்றம் எப்போ தீர்ப்பு சொன்னுச்சு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1, 2025. சரிங்களா? 2011 வந்து சட்டத்தை போடுறாங்க. 2015 என்ன 2025லலாம் நீ கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும், எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும் அப்பணியில் ஆசிரியர் சேர்றதுக்குன்னா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த தகுதி தேர்வு அவசியம்னு சொல்லிட்டாங்களா? அதுதான் தேசிய கல்வி உரிமை சட்டம் 2011, மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்து இந்த தேர்வில், அதாவது இந்த ஆசிரியர்களுக்கு வைக்கக்கூடிய தேர்வுகளை தேர்ச்சி பெறாதவர்களை 2 ஆண்டுகளில் அவங்க வேலையை விட்டு நீக்கிடுவாங்க. சரிங்களா? நிறைய ஆண்டுகள் வந்து வாய்ப்புகள் கொடுத்தாங்க, அதில் நிறைய ஆசிரியர்கள் வந்து பெரும் பாதிப்படைந்தாங்க. இருந்தாலும் இனிமேல் சரியில்லைன்னா 2 ஆண்டுகளில் வெளியேற்றிடுவேன்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களே, அடுத்து பாருங்க, வன்னியர் 20% ஒதுக்கீடு அப்படின்ற ஒரு வார்த்தை எழுதியிருக்கேன். அது ஒன்றும் இல்லைங்க, 1987 20% இடஒதுக்கீடை முன்னோக்கி வன்னியர் சங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நிறைய போராட்டங்கள், மரத்தெல்லாம் வெட்டி போட்டு நிறைய பிரச்சனை பண்ணாங்க. அவங்க சமூக மக்களுக்காக நல்லது செய்யணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அந்த போராட்டத்தின் முன்னெடுப்பின் பொழுது அப்பொழுது துப்பாக்கிச்சூடு நடைபெற்றது, 21 பேர் பலியானாங்க. இது ஒரு வரலாற்று பின்னணி, கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். சரிங்களா? ஏன்னா நாளைக்கு நீங்களாம் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், இல்லை மிகப்பெரிய குரூப் 1 குரூப் 2 அந்த பொசிஷனில் இருக்கலாம், குரூப் 4 ஆஃபீஸராக இருக்கலாம், சரிங்களா, விஏஓவாக இருக்கலாம். இந்த மாதிரிலாம் சூழ்நிலை வரும்போது நீங்கள் இதை தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக இந்த ஒரு விஷயத்த இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒத்துழையாமை இயக்கம், ஐஎன்எம் வந்துட்டோம் பாருங்க. அது ஒத்துழையாமை இயக்கம் 1920ஆம் ஆண்டு காந்தி அவர்களால் என்ன பண்ணப்பட்டது, அது எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டது. சரியா? அப்போ அடுத்து பாருங்க, வனவிலங்கு 1972ன்னு போட்டிருக்கேன் பாருங்களேன். அதாவது அது வேற ஒன்றும் இல்லைங்க, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. சரிங்களா? அதுவே இங்க பாருங்க, கழுகு தினம் செப்டம்பர் 6.
அப்படின்னு போட்டிருப்பேன். அது என்னங்க கழுகு தினம்? கொஞ்சம் எக்ஸ்பேண்டடாக சொல்கிறேன் பாருங்க. சர்வதேச கழுகு விழிப்புணர்வு தினம். சரிங்களா? அதுதான் செப்டம்பர் 6. சரிங்களா? அடுத்து பாருங்க, பென்டகன் போர்த்துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பென்டகனுடைய அந்த பேரை என்ன சொல்லிட்டாங்க? போர்த்துறை என்று மாற்றப்பட்டிருக்கு. சரி, யாருங்க இந்த பென்டகன்? அமெரிக்காவுடைய அந்த பாதுகாப்பு துறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த டிஃபென்ஸ் அந்த துறை, அதை என்ன சொல்றாங்கன்னா அதை போர்த்துறை என்று பெயர் மாற்றம் செய்து விட்டார்கள். சரிங்களா? அடுத்து கடைசியான பாயிண்ட் பார்க்கலாம் நண்பர்களே. மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி அப்படின்றத யாரு தோற்றுவித்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா அவர்கள். சரிங்களா நண்பர்களே, இதோடு இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று நான் மிகவும் ஆசிக்கிறேன். நன்றி, வணக்கம்.